சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பாவேந்தர் பாரதிதாசன் திருக்குறள் கதைகூறு நிகழ்வு 10. இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தும் ஐயா நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களையும், இந்த நிகழ்வை வலையேற்றம் செய்யும் திருக்குறள் தொண்டர் சிவகாமி அம்மா மற்றும் கதைகூறு கதைகூறு திருக்குறள் கதைகூறு நிகழ்ச்சி 10க்கு கதை வழங்க இங்கு இணைந்துள்ள அனைத்து கதை சொல்லிகளுக்கும் மற்றும் இணையத்தின் வழியாக இந்த நிகழ்வை கண்டுகளிக்கும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் முகமன் கூறுகின்றேன். முதலாவதாக எனது கதையை தருகின்றேன். தலைப்பு ரவி. ரவி அண்ணா, ரவி அண்ணா, நான் 12வது தேர்ச்சி பெற்று விட்டேன். அருமை ராதா, வாழ்த்துக்கள். நன்றி அண்ணா. அண்ணா, என்ன ராதா, தயங்காம சொல்லு, என்ன கல்லூரியில சேர்த்து விடுவீங்களா அண்ணா? நான் மேல படிக்கட்டுமா? அம்மா வேண்டான்னு சொல்றாங்க, அதான். ஏமா அப்படி சொல்றீங்க? ராதா படிக்கட்டுமே. இல்லப்பா தம்பி வேற இருக்கிறான்ல, அவனையும் படிக்க வைக்கணும்ல. அதனால என்னம்மா, அவனும் படிக்கட்டுமே. என்னவோப்பா, நீ சின்ன வயசா இருக்கும் போதே உங்க அப்பாவும் இறந்துட்டாரு. அப்ப இருந்து இந்த குடும்பத்தை நீதானப்பா தாங்குற. விடுமா, அதெல்லாம் நினைச்சு நீ ஏன் கண் கலங்குற? வீட்டுக்கு மளிகை சாமான் எதுவும் வாங்கணுமா அம்மா? நான் வெளியே போறேன். ஆமாம்ப்பா, இந்த சீட்டுல எழுதி இருக்கிறத வாங்கிட்டு வாப்பா. அப்படியே உங்க அத்தையும் ஒரு பட்டியல் தந்து இருக்காங்க, வாய்ப்பு இருந்தா வாங்கி கொடு. சரிங்கம்மா. ஏண்டா ராஜா இப்படி ஓடி வர்ற? அண்ணா, பள்ளிக்கூடத்துல கல்வி சுற்றுலா கூட்டிட்டு போறாங்க, கட்டணம் கட்டணும் கட்டணம் கட்டணும், அதுதான். சரி தம்பி, நாளைக்கு கட்டிக்கலாம். யாரு, ரவியா? ஆமா தாத்தா, எனக்கு மாத்திரை தீர்ந்துச்சிருப்பா. சரிங்க தாத்தா, வாங்கிட்டு வர்றேன். அம்மா, நான் கடைக்கு போயிட்டு வர்றேன், காலையில நேரம் இருக்காது, நாளைக்கு சீக்கிரமா வேலைக்கு போகணும். சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. சின்ன வயசுல நீ வேலைக்கு வந்துட்டேன்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன்.
ஆனா எங்க எல்லாரையும் இப்ப நீதான் பாக்கற. உனக்கு ரொம்ப சிரமமாப்பா? அப்படியெல்லாம் இல்லம்மா, எனக்கும் இதுல மகிழ்ச்சி தான்மா. சரிப்பா, அருண் மாமா அலைபேசியில பேசினாரு. மாமா பையன் கதிருக்கு உங்க அலுவலகத்துல வேலை ஏது இருக்கான்னு கேட்டு சொல்ல சொன்னாரு. சரிங்கம்மா, கேட்டு சொல்றேன் என்று கூறி தனது இரு சக்கர வாகனத்தில் ஏறி பயணித்தான் ரவி. எனது மகனால அனைவருக்குமே பயன் என்று வாய்விட்டு கூறி மகிழ்ச்சி அடைந்தார் அம்மா. அறத்துப்பால் அதிகாரம் 22, ஒப்புரவு அறிதல், குறள் எண் 216. பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். பிறருக்கு உதவி செய்பவன் இடத்தில் செல்வம் உண்டாகுமானால் அது ஊரின் நடுவே உள்ள பயன் மிக்க மரத்தில் பழம் பழுத்தது போன்றதாகும். அடுத்ததாக கதைகூறு கதைகூறு திருக்குறள் கதைகூறு நிகழ்வு 10 நம்மிடையே கதைகூற வருகின்றார் புத்துலக கவி சுந்தர் சுவாமிநாதன், நெல்லை. திருக்குறளில் பல இடங்களில் ஈகையையும் அதனுடன் தொடர்புடையவற்றையும் வள்ளுவர் அழகாக விளக்குகின்றார். அரசனுக்குரிய 4 குணங்களில் ஈகை ஒன்றாக குறிப்பிடுகின்றார். வாருங்கள் ஐயா, சுந்தர் சுவாமிநாதன், நெல்லை.
வணக்கம் மாமா. அறத்தால் எல்லோரையும் வாழ வைக்கும் அன்னை தமிழுக்கே முதல் வணக்கம்.
ஐயா.
வாழ்வின் நெருக்கி வழிகாட்டிய ஐயன் வள்ளுவனை வணங்கி சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் தமிழ் சுடர் நீலகண்ட தமிழன் ஐயாவுக்கு வணக்கம். ஒருங்கிணைப்பு கவி நிலவு பா ஆயிஷா சித்திக் அவர்களுக்கு வணக்கம். அனைத்து கதை சொல்லிகளுக்கும் வணக்கத்தை கூறி கதைக்குள் வருகிறேன். கதை. மாலை வேளை. குளத்திலிருந்து தாவி புல்லின் மேல் அமர்ந்து இயற்கையை ரசித்தது தவளை ஒன்று. சற்று தொலைவில் ஆலமரத்து பொந்திலிருந்து பாம்பு வெளியே ஊர்ந்து தவளையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. சட்டென்று தலையை திருப்பி குளத்தில் தவளை குதிக்கும் சமயத்தில், தவளையாரே கொஞ்சம் நில்லுங்க, உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன். தனியாக இருப்பது எனக்கு போர் அடிக்குது, அதனால நாம் இருவரும் நட்போடு இருப்போமா என்றது பாம்பு. சரி என இருவரும் சிரித்தவாறு தினமும் மாலையில் புல்லின் மேலுள்ள பாறங்களில் அமர்ந்து நாட்டு நடப்பையெல்லாம் பேசி பழகி வந்தன. ஒரு நாள் காலை அந்த ஆலமரத்தின் அழகிய ஜோடி பறவைகள் அமர்ந்தது. நாம் வசிப்பதற்கு பொருத்தமான இடம் என்று முடிவு செய்து வாழ்வை தொடங்கின.
பாம்பும் தவளையும் தினமும் இந்த கல்லின் மேல் அமர்ந்து நட்புடன் பேசுவதை மரத்திலிருந்த பார்த்த ஆண் பறவைக்கு நாமும் அவர்களுடன் நட்பு கொள்ளலாமே என்று ஆசை கொண்டது. மறுநாள் பறவை நோக்கி நோக்கி வருவதை அறிந்த தவளையும் பாம்பும், வாங்க பறவையாரே வரவேற்றது தவளையார். ஏதாவது உதவி செய்யணுமா என்றது பாம்பு. அதெல்லாம் வேண்டாம், உங்களுடன் நட்பாக இருக்க ஆசை என்றது பறவை. அதுக்கென்ன, இருக்கலாமே என்றன பாம்பும் தவளையாரும் கோரசாக. அன்றிலிருந்து தினமும் பாறாங்கல்லின் மீது பாம்பு, தவளையார், அழகிய பறவை மூன்றும் அமர்ந்து ஊர்க்கதை மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் நடைபெற்ற சோதனைகள் என்ற பேசி நட்பை வளர்த்தன. வெகு நாட்களுக்கு பிறகு பேசுவதற்கு வரும் பறவையை கண்ட பாம்பும் தவளையாரும், என்ன ரொம்ப நாள் ஆளே காணோமே, எங்கே போயிருந்தீங்க என்றது தவளையார். இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க நீட்டியது பறவை. எதுக்கு என்றன பாம்பும் தவளையாரும். என் மனைவி 4 முட்டையை பிரசவித்திருக்கிறாள், அதை கவனிக்கும் பொறுக்கில் இருந்ததால் வர முடியவில்லை என்றது பறவை. அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்றன பாம்பும் தவளையார். இரவு தவளையார் குளத்திலிருந்து தற்செயலாக வெளிவந்த பொழுது நிலவு ஒளியில் பறவை கூடு கட்டிய மரத்திலிருந்து பாம்பு நண்பன் வேகமாய் இறங்குவதை கண்டது. காலையில் மரத்திலிருந்து கூச்சல் போட்டு அழுதன பறவைகள், யாரோ தங்கள் முட்டையை உடைத்து போட்டதை கண்டு. என்னதான் விழிப்புணர்வு இருந்தும் பறவை கூட்டிலிருந்து நாளுக்கு ஒன்றாக தன் வாரிசுகளை இழந்து அழுது புலம்பிய பறவைகள் கூட்டை விட்டு பறந்து சென்று விட்டன. இந்த கொலை பாவத்தை செய்தது நண்பன் பாம்பு என தெரிந்தும் கண்டிக்காமல் இருந்தது நட்புக்கு செய்த துரோகம் என வருந்தியது தவளை. அன்று மாலை பாறாங்கல்லில் அமர்ந்திருந்த பாம்பை கண்ட தவளையார், பாவம் பறவை என்று தன் அனுதாபத்தை வெளிப்படுத்தியது. ஆமாம் ஆமாம் பாவம்தான் என சொல்லியபடி லவக்கென்று தவளையாரையும் பிடித்து விழுங்கியது பாம்பு. அதிகாரம் 79, குறள் 784. நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. கூடி மகிழ்வதற்கு மட்டுமல்ல நட்பு, தவறு செய்வதை தட்டி கேட்கும் நல்வழிப்படுத்துவதும் நட்பே. நண்பனை கண்டிக்காமல் இருப்பது நட்புக்கு செய்ய துரோகம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. சுந்தர் சாமிநாதன், திருநெல்வேலி.
மிக சிறப்பான கதையை கூறினீர்கள் ஐயா. நகுதல் பொருட்டு அன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு என்ற அருமையான குறளுக்கு மிக சிறப்பான கதையை கூறினீர்கள் ஐயா. தவளை, பாம்பு, பறவை போன்றவற்றை வைத்து நட்பை சரியாக பேணாத பாம்பினை பற்றி மிக சிறப்பான ஒரு கதையை கூறி திருக்குறளுக்கு பொருத்தமாக கதை நகர்வை கொண்டு சென்றீர்கள் ஐயா. வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயா.
வணக்கம் ஐயா. அடுத்ததாக சு சண்முகம் ஐயா புதுப்பேட்டையிலிருந்து வருகின்றார். இன் சொல்லோடு ஈத்தளிக்க வல்ல அரசன் நலம் பெறுவான் என்று வள்ளுவர் கூறுகின்றார். வாருங்கள் ஐயா. சு சண்முகம், புதுப்பேட்டை.
வணக்கம். கதை கூறு கதை கூறு திருக்குறள் கதை கூறு கதை கூறு திருக்குறள் கதை கூறு நிகழ்வில் கதை கூற உள்ளேன். தலைமையேற்றிருக்கும் பாரதி சுடர் நீலகண்டன் தமிழன் அவர்களுக்கும், நிகழ்ச்சி பொறுப்பு கவிநிலவு பா ஆயிஷா சித்திக் அவர்களுக்கும், ஏனைய கதை சொல்வோருக்கும் கதை சொல்லி இருப்போருக்கும் வணக்கம். என் துணையாரோடு குறிஞ்சிப்பாடியில் நடக்கவுள்ள முதல்வரின் முகாமில், உங்களுடன் முதல்வர் முகாமில் கலந்து கொள்ள பண்ருட்டியிலிருந்து மகளிர் விடியல் பேருந்தில் 20Bயில் புறப்பட்டோம். பேருந்து விரிச்சோடி இருந்தது. நேரம் ஆக ஆக நிரம்பி வழிந்தது. கல்லூரி மாணவ மாணவிகள் அதிகம் இருந்தனர். ஓட்டுநரும் இதற்கு முன்பு 4 வண்டிகள் இருக்கிறது, அதில் செல்லலாமே என்று கூறினார். ஆனால் அது புதிய வண்டி, மற்றவையெல்லாம் பழையவனாக இருந்தது. அதனால் புதியதில் எப்பவும் இளைஞருக்கு ஈர்ப்பு இருக்கும் அல்லவா? அதனாலே ஓட்டுநருக்கு சற்றேறக்குறைய 50 வயது மதிக்கத்தக்கவர். நடத்துனரோ இளைஞர், புதியவர் போலும் 30 வயது குறைவாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். சுமார் 8:45 மணிக்கு வண்டி புறப்பட்டது. நடத்துனர் பயணச்சீட்டு வழங்கினார். என்னையும் சேர்த்து 10க்கு குறைவான ஆண்களே வண்டியில் பயணித்தனர். ஓட்டுநர் அனுபவம் தெரிந்தது, நன்கு தெரிந்தது. ஒவ்வொரு நிறுத்தத்திலும் நிறுத்தி நடத்துனர் விசிலுக்காக காத்திருந்தார். அதோடு மட்டுமல்லாது கண்ணாடி வழியே பின்புறம் பார்த்து யாரும் ஏறி இறங்குகிறார்களா என்பதை பொறுத்து வண்டியை இயக்கினார். ஒவ்வொரு நிறுத்தத்திற்கும் அறிவிப்பு செய்யப்பட்டது. உதாரணமாக பணிக்கன்குப்பம் கிராஸ் என்று அறிவிக்கப்பட்டது. அது என் மனதுக்கு சற்று உறுத்தலாகவே பட்டது. அதையே பணிக்கன்குப்பம் இணைப்பு சாலை என்று கூறியிருந்தால் மிகவும் நன்றாக இருந்திருக்கும் என்று எண்ணினேன். அந்த வேளையில் அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி நின்றது. 10-12 பேர் தவிர அனைவரும் நின்றனர். மகளிரில் ஓரிருவர் தவிர சீட்டு கேட்டு பெறவில்லை. மற்ற யாவரையும் சீட்டு வாங்கும்படி நடத்துனரே ஒவ்வொருவருக்கும் பயணச்சீட்டு கொடுத்து வந்தார். ஓட்டுநரும் பணிக்கங்குப்பத்திலிருந்து சமத்துவபுரம் வரை சற்று விரைவாக சென்று விரைவாக வண்டியை ஓட்டினார். இடையில் 2-3 நிறுத்தங்கள் இருந்தது. சிலர் ஏறவும் இறங்கவும் செய்தனர். சமத்துவபுரத்திலிருந்து ஒற்றை வழி சாலையாகவும் சற்று குறுகலாகவும் இருந்தது. அந்த வேளையில் அழகப்ப சமுத்திரத்தில் ஒரு வயதான தம்பதியினர் ஏறினர். இருவரும் 85-75 வயது மதிக்கத்தக்கவர்கள்.
நடத்துனரோ, வீட்டில் இருக்க வேண்டியதானே வயசான காலத்துல என்றார் ஓட்டுநர். இல்லை சாமி, வெங்கடாம்பேட்டை பெருமாளை பார்த்து விட்டு வரலாம் என்றார் மூதாட்டி. அதுக்கு நேரா சொர்க்கத்துக்கு போகணும் என்றார் ஓட்டுநர் சிரித்தவாறே. நல்லபடியா கொண்டு போய் விடு சாமி, நீயும் சொர்க்கத்துக்கு போகலாம் என்றார் இருவரும் ஒரு சேர. பேருந்தில் இருந்தவர்கள் யாவரும் சிரித்து மகிழ்ந்தனர். சற்று தொலைவில் சென்றவுடன் ஆடு கூட்டமாக சாலையில் படுத்து உறங்கியது. முதல் நாள் பெய்த மழையில் சாலையின் கதகதப்பில் அவை இருந்தன. ஓட்டுநர் ஒலி எழுப்பியும் நடத்துனர் இறங்கி அதை விரட்டி ஓட்டியும் விட்டார். ஓட்டுநர், ஒரு குட்டியை தூக்கிட்டு வா தம்பி என்றார். நடத்துனர், 15,000 ரூபாய் யார் வச்சிருக்கா அண்ணா என்றார். சரி, சத்திரம் நிறுத்தம் வந்தது. மூதாட்டி சுமையோடு ஏற அந்த சுமையை நடத்துனர் வாங்கி வண்டியில் வைத்து ஓட்டுநர் என்ன என்று விரவினார். அது வேற ஒண்ணும் இல்லை தம்பி, மல்லாட்டை, அதாவது வேர்க்கடலை என்றார். நடத்துனர் சீட்டை கொடுத்து விட்டு மூட்டைக்கு லக்கேஜ் காசு என்றார். அதற்கு அந்த கிழவி, 9 கிலோ தான் தம்பி இருக்கு என்றார். ஓட்டுநர், பாடுறா சட்டம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்கடா என்றார். சும்மா வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்டுல இருக்க வேண்டியதானே என்றார் ஓட்டுநர். யாரு சாமி கொடுப்பா 10 ரூபா? பஸ்ஸுக்கு காசு இல்லை, மூட்டைக்கும் காசு இல்லை, குறிஞ்சிப்பாடியில வித்துட்டு 10 காசு பார்த்தா சாயங்காலமா பஸ்ஸுக்கு வந்துடலாம் இல்லை என்றார். அதற்குள் வெங்கடாம்பேட்டை வந்தது. தம்பதியினர் இறங்கினர். ஓட்டுநர் அவர்களிடம், சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு வந்துருங்க, இங்கேயே இருங்க, இன்னும் 3/4 மணி நேரத்துல நான் வந்துருவேன் என்றார். அவர்களும் அதை கேட்டுவிட்டு, நல்லா இருக்கணும் சாமி, நீங்க 2 பேரும் நல்லா இருக்கணும் சாமி என்று இறங்கி சென்றனர். அங்கும் சிலர் ஏறிக்கொண்டனர். இதில் கவனிக்கத்தக்கது என்னவென்றால், எந்த ஒரு நிறுத்தத்திலும் யாரும் கை நீட்டி வண்டியை நிறுத்த எத்தனிக்கவில்லை. இருந்த போதிலும் ஓட்டுநரின் அறிந்த அனைத்து நிறுத்தத்திலும் நிறுத்தி கண்ணும் கருத்துமாக பயணிகளை ஏற்றி இறக்கி செய்தார். நடத்துனரும் இளம் வயதாக இருந்த போதிலும் எந்த கடுஞ்சொல்லோ சலிப்போ இல்லாமல் தன் கடமை செய்ததோடு இல்லாதவருக்கு முன் நின்று உதவி செய்து மகிழ்ச்சியோடு இருந்தார். அதே வேளை மொத்தமாகவும் குழுவாகவும் வருபவர்கள் சேர்ந்து ஒரு சீட்டு வாங்கி கொள்ளுங்கள் என்றார். ஏன் இப்படி நிர்பந்திக்கிறார் என புரியவில்லை எனக்கு. என்னவென்று கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை சார், பேப்பர் குறையும், அதை செய்ய பயன்படும் தண்ணீர் குறையும், அதனால ஒரு மரம் வெட்டுறது குறையும், அதனாலதான் என்றார் அவர். இந்த சிந்தனை எனக்கு மிகவும் கவர்ந்தது. இதை போல மனிதர்கள் யாவரும் சிந்தித்தால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று எண்ணினேன். பரந்த பொது நோக்கு உள்ளது பற்றி மகிழ்ச்சி தெரிவித்தேன். நாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்தது. இருவரும் நன்றி சொல்லி இறங்கினோம். இதைத்தான் வள்ளுவர் அதிகாரம் 68 வினை செயல் குறள் எண் 675 பொருள் கருவி காலம் வினையிடத்து ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல் என்றார் போலும். அதாவது வினை செய்யும் இடத்தில் பொருள், கருவி, காலம், வினை, இடம் ஆகிய ஐந்தையும் மயக்கமற எண்ணிச் செய்தல் நன்று என்றார் என்று கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.
சிறப்பான கதையை கூறினீர்கள் ஐயா. பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல் என்ற திருக்குறளுக்கு ஏற்ற சிறப்பான கதையை கூறினீர்கள் ஐயா. ஓட்டுநர், நடத்துனர், பயணி, மூதாட்டி, பயணியான மூதாட்டி போன்ற கதாபாத்திரங்களை வைத்து மிக சிறப்பான ஒரு கதையை கூறினீர்கள் ஐயா. தொடர்ந்து இணைந்திருங்கள். வாழ்த்துக்கள் ஐயா. அடுத்ததாக வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மா காயத்ரி அவர்கள் அவிநாசியிலிருந்து நமக்கு கதை கூற வருகின்றார். வேந்தர்களில் சிறந்தவனுக்கு உரிய செயல்கள் 4 என்றும் அதில் கொடையும் ஒன்று என்றும் திருவள்ளுவர் கூறுகின்றார். ஆனால் கொடுக்கும் போது அளவறிந்து கொடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகின்றார். வாருங்கள் அம்மா. மா காயத்ரி, அவிநாசி.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஐஷாமா வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம். பிறக்கும் போதே புகழ். கேரளத்தில் புகழ்பெற்ற புலவராக விளங்குவர் குஞ்சன் நம்பியார் ஆவார். அவர் பிறந்ததை பற்றி வழங்கும் கதை இது. ஏழை நம்பூதிரி ஒருவர் தம் மகளின் திருமணத்திற்கு பொருள் தேட நினைத்தார். பல ஊர்களுக்கு சென்று உதவி கேட்டார். ஓரளவு பொருள் சேர்ந்தது. தன் ஊருக்கு புறப்பட்டார். உயர்ந்து நின்ற கோபுரம் அவரை அழைத்தது. இறைவனை வழிபட்டு செல்லலாம் என்று கோவிலுக்குள் சென்றார். அங்கிருந்த திருக்குளத்தில் தண்ணீர் பளிங்கு போல தெளிவாக இருந்தது. நாலா பக்கமும் பார்த்தார். யாரும் இல்லை. நீராடி விட்டு செல்லலாம் என்று பணப்பையை கரையில் வைத்தார். குளத்தில் இறங்கினார். குளிர்ந்த தண்ணீரில் தன்னை மறந்து நீண்ட நேரம் நீராடினார். கரையேறிய அவர் பணப்பையை காணாது திகைத்தார். பாடுபட்டு சேர்த்த பணம் திருடு போய்விட்டதே, என்ன செய்வேன் என்று அழுது புலம்பினார். அந்த ஊரிலே தங்கினார். அவர் மகளின் திருமணத்திற்கு பணம் சேர்த்தார். 2 மாதங்கள் சென்றன. அவரை பார்த்த கோவில் பூசாரி, இன்று எங்கள் வீட்டில் விருந்து, நீங்கள் சாப்பிட வர வேண்டும் என்று அன்புடன் அழைத்தார். அவரும் பூசாரியின் வீட்டிற்கு சென்றார். பூசாரியின் மனைவி அவருக்கு உணவு பரிமாறினாள். சாப்பிட தொடங்கிய அவர், அம்மா, என் மகளின் திருமணத்திற்காக பணம் சேர்த்தேன். அந்த பணப்பையை கோயில் குளக்கரையில் வைத்துவிட்டு நீராடினேன். என் கெட்ட நேரம் பணப்பை திருடு போய்விட்டது. மகளின் திருமணத்திற்கு பணம் சேர்க்க அல்லாடுகிறேன் என்று நடந்ததை சொல்லி புலம்பினார். அறைக்குள் சென்று அவள் கையில் பணப்பையுடன் வந்தாள். இதோ உங்கள் பணப்பையா பாருங்கள் என்றாள். என் பணப்பைதான் என்று ஆர்வத்துடன் வாங்கினார் அவர். அதில் இருந்த பணத்தை எண்ணினார். சரியாக இருந்தது. அம்மா, இந்த பணப்பை உங்களிடம் எப்படி கிடைத்தது என்று கேட்டார்.
நீங்கள் குளத்தில் நீராடி கொண்டிருந்தீர்கள். கரையில் மேய்ந்து கொண்டிருந்த மாடு சாணம் போட்டது. அந்த சாணத்திற்குள் பணப்பை முழுவதும் மறைந்து விட்டது. கரையேறிய நீங்கள் பணப்பை திருடு போய்விட்டதாக நினைத்தீர்கள். சாணம் எடுக்க வந்த என்னிடம் பணப்பை கிடைத்தது. உரியவரிடம் சேர்க்க வேண்டும் என்று காத்திருந்தேன் என்றாள் அவள். அம்மா, இந்த பணம் கிடைக்காது என்று நினைத்தேன். இதில் பாதி பணத்தை உங்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார் அவர். எங்களுக்கு எதுவும் வேண்டாம், உங்கள் மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்துங்கள் என்றாள் அவள். உணர்ச்சி பெருக்கில் தன்னை மறந்தார் அவர். அம்மா, அடுத்த ஆண்டு உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையால் இந்த நாடே புகழ் பெறும் என்று வாழ்த்தினார். அவர் வாழ்த்தியது போலவே அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையே புகழ்பெற்ற புலவர் குஞ்சன் நம்பியார் ஆவார். அவரால் கேரள நாடே புகழ் பெற்றது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றும் போதே புகழோடு தோன்ற வேண்டும், இல்லாவிட்டால் தோன்றாமல் இருப்பதே நல்லது. அதிகாரம் 24, புகழ், இல்லறவியல், குறள் எண் 246. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நன்றிமா ஐஷாமா, நன்றி.
நன்றிம்மா. மிக சிறப்பான ஒரு கதையை கூறினார்கள். தோன்றின் புகழோடு தோன்றுக தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற குறளுக்கு ஏற்ற ஒரு கதையை குஞ்சன் நம்பியார் அவருடைய கதையை சிறப்பாக கூறினார்கள். நம்பூதிரி தனது மகளின் திருமணத்திற்கு பணம் சேர்த்தார். குளக்கரையில் தொலைத்து விட்டார். பின்பு பூசாரியின் மனைவி மூலம் கிடைத்தது என்றும் அவர் வாக்கு போல ஆண் குழந்தை பிறந்தது என்றும் குஞ்சன் நம்பியார் கதையை மிக சிறப்பாக கூறினார். வாழ்த்துக்கள் அம்மா, தொடர்ந்து இணைந்திருங்கள்.
நன்றிமா, நன்றி.
அடுத்ததாக நன்றிம்மா. அடுத்ததாக ரா கலையரசி அம்மா பாப்பிரெட்டிப்பட்டியிலிருந்து நம்மிடையே கதை கூற வருகின்றார். அரசன் தன் சுற்றத்தை தழுவி கோடற்கு கொடுத்தலும் இன்சொலும் உடையவனாதல் வேண்டும். பெரும் கொடையாளனாக இருக்கும் அரசனுக்கு சுற்றம் மிகுதியாக இருக்கும். வாருங்கள் அம்மா. ரா கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி.
கதை கூறு நிகழ்வில் பங்கேற்று இருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் அன்னையை வணங்கி இன்று திருக்குறளுக்கான தகுதியான ஒரு கதையை சொல்கிறேன். பொறுப்பானவள் யார் என்பது கதையின் தலைப்பு. ஒரு கூட்டு குடும்பத்துல குடும்பத்தின் தலைவர், அவருக்கு 4 பசங்க இருக்காங்க. அந்த 4 பேருக்கும் திருமணம் முடிந்து 4 மருமகளும் இருக்காங்க. அந்த 4 மருமகள் எப்படி குடும்பத்துல பொறுப்பா இருக்காங்க அப்படின்றத அந்த முதியவர் மேற்பார்வை செஞ்சுட்டே தான் இருப்பாரு. அவருக்கு ஒரு முறை ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிடுது. இனிமேல் குடும்ப பொறுப்பை நம்மளால எடுத்து செய்ய முடியாது. அதனால இந்த மருமகள் 4 பேர்ல யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இந்த 4 பேர்ல யார் பொறுப்பானவங்க அப்படின்றத அவரு எப்படி தேர்ந்தெடுக்கிறதுட்டு யோசிக்கும் போது அந்த 4 பேரையும் கூப்பிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு ஒரு படி வேர்க்கடலை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் சொல்றாரு, நான் இத 6 மாசம் கழிச்சு கேட்பேன், 6 மாதத்திற்கு பிறகு நீங்க 4 பேரும் இதை என்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த 4 பேரும் அந்த வேர்க்கடலை வாங்கி எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுல முதல் மருமக எல்லாரும் 4 பேரும் அதை பத்திரமா வச்சிருக்காங்க. 6 மாதம் கழித்து அவங்க அந்த முதியவர் கூப்பிடுறாரு 4 பேரையும். முதல் மருமகளை கூப்பிட்டு கேட்கிறார், நான் கொடுத்த அந்த வேர்க்கடலையே எடுத்துட்டு வாமா, என்ன செஞ்சீங்க அப்படின்னு. அவங்க சொல்றாங்க, மாமா நீங்க கொடுத்த அந்த வேர்க்கடலையை நான் அப்பவே வறுத்து சாப்பிட்டோம். சரி, இரண்டாவது மருமகளை கூப்பிடுறாரு, வாங்கம்மா நீங்க என்னம்மா பண்ணீங்க நான் கொடுத்த வேர்க்கடலையே? மாமா அதை நான் அப்பவே வித்து காசா பண்ணி செலவு செஞ்சிட்டேன். சரி, மூன்றாவது மருமகளை கூப்பிடுறாரு, நீங்க என்னம்மா பண்ணீங்க? அந்த அம்மா சொல்றாங்க, நான் வேர்க்கடலை பானையில போட்டு மூடி வச்சிருக்கேன் அப்படின்னு. அவங்க எடுத்துட்டு வந்து காமிக்கும் போது அது மக்கி போய் இருந்துச்சு. கடைசியா நான்காவது மருமகள் அவளை கூப்பிட்டு கேட்கும்போது அந்த அம்மா, மாமா நீங்க கொடுத்த வேர்க்கடலையை நிலத்தை பக்குவம் பண்ணி நான் அதுல ஊன்றி வச்சேன், வேர்க்கடலைய விதைச்சி வச்சேன், அது விளைஞ்சி நிறைய கொடுத்துருக்கு, அதாவது 2 மூட்டை வேர்க்கடலையே நான் எடுத்திருக்கேன் அதுல இருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த முதியவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. குடும்ப பொறுப்பை சிறப்பா செயல்படுத்தி போகிறதுக்கு இந்த நான்காவது மருமகள் தான் தகுதியானவள் அப்படின்னு முடிவு செஞ்சு குடும்ப பொறுப்பை அவங்க கிட்ட ஒப்படைக்கிறார். இதுக்கு நான் எடுத்துக்கிட்ட திருக்குறள் அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் 427. அறிவுடையார் ஆவதறிவார், அறிவிலார் அஃதறி கல்லாதவர். விளக்கம்: அறிவுடையார் பின் வர இருப்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வார்கள், அறிவு இல்லாதவர்கள் அவ்வாறு அறிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லாதவர்களாக இருப்பார்கள் என்பது. வாய்ப்புக்கு நன்றி அம்மா.
மிக சிறப்பான ஒரு கதை.
ஆயிஷா அம்மா.
நன்றி அம்மா. மிக சிறப்பான ஒரு கதையை கூறினீர்கள் அம்மா. அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃதறி கல்லாதவர் என்ற திருக்குறளுக்கு ஏற்ற மிக சிறப்பான கதையை கூறினீர்கள் அம்மா. 4 மருமகளிடமும் வேர்க்கடலை தந்து 4வது மருமகள் அதை விதைத்து செவ்வனே அதற்கான அறுவடையும் செய்து கொடுத்தார் என்பதை மிக சிறப்பாக கூறினீர்கள் அம்மா. அவர்களுக்கு குடும்ப பொறுப்பை கொடுத்தது சரியே. மிக சிறப்பாக கதை இருந்தது. வாழ்த்துக்கள் அம்மா. தொடர்ந்து இணைந்திருங்கள்.
ஆண்பால் 7 6 2 பெண்பால் அடுத்தன்பு பூண்பால் இரும்பால் ஓர் ஆறாக மான் பாய காமத்தின் பக்கம் ஒரு மூன்றாக கட்டுரைத்தார் நாமத்தில் வள்ளுவனார் நன்கு. ஆண்பால் கூற்று 7 அதிகாரமும் பெண்பால் கூற்று 12 அதிகாரமும் ஒருவரை அடுத்து அன்பை பூணுதற் பகுதி உடைய அவ்விருபாற்கூற்று 6 அதிகாரமும் ஆக மாட்சியான காமத்துப்பாலின் இயல்கள் மூன்றாக பெயர் பெற்ற திருவள்ளுவர் நன்கு கூறினார். மோசிக்கீரனார் அவர்கள் திருவள்ளுவ மாலையில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். கதைகூறு கதைகூறு திருக்குறள் கதைகூறு என்ற அழகிய நிகழ்வில் நம்மிடையே கதை கூறி சென்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறுகின்றேன். இந்த அழகிய நிகழ்வை நமக்கு ஒருங்கிணைத்து தந்த கலைமாமணி பாரதி சுடர் நீலகண்ட தமிழன் ஐயாவுக்கு எனது வணக்கங்களை கூறுகின்றேன். மேலும் இந்த நிகழ்வை மிக சிறப்பாக வலையேற்றம் செய்யக்கூடிய சிவகாமி அம்மா அவர்களுக்கும் எனது நன்றியை கூறுகின்றேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். ஐயா, ஐயா.